வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, டாடா பிளேல ரெண்டு புது அப்டேட் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலியமா வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டாடா பிளேல இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரீசார்ஜ், அதாவது எல்லா DTH நெட்வொர்க்கும் ஒரு குறைந்தபட்ச ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து வச்சிருக்காங்க. அதாவது ஏதாவது சேனல் ஆட் பண்ணணும்னாலும் இல்லை மினிமமாக டாப் அப் பண்ணி பார்க்கனாலும் 50 ரூபா 100 ரூபா அதுக்குள்ள தான் இருந்தது. ஆனால் டாடா பிளேல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா வந்து இருந்தது முன்னாடி. அதனால என்ன சிரமம் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சேனல், உதாரணத்துக்கு நீங்கள் நிக்கு சேனல் வந்து ஆட் பண்ண வச்சிங்களா உங்களுக்கு 8 ரூபா கிட்ட வரும். அந்த நிக்கு சேனல் ஆட் பண்ணணும்னா நீங்கள் 200 ரூபா போட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து நிக் சேனல் ஆட் பண்ண முடியும். மற்றதுல 50 ரூபா போட்டாலே டெய்லி பேசிஸில் ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணிடலாம். ஆனால் இதில் 200 ரூபா தான் போட்டு ஆட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால சில பேர் வந்து 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அதிகபட்சம் வந்து பாதிக்கப்பட்டாங்க. எதனாலனா 6 மாதம் அவங்க வந்து வேலிடிட்டி பேக்கில் வந்து வாங்குவாங்க. அதாவது 180 நாள் வந்து அவங்க சரியாக வந்துடும். ஏதாவது ஒரு சேனல் ஆட் பண்ணணும்னா அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ 200 ரூபா வந்து சொன்னோடனே நிறைய பேர் வந்து அதிருப்தியானாங்க. என்னங்க ஒரு சேனல் ஆட் பண்ணுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கேட்குறீங்களே அப்படிலாம் சொன்னாங்க. அதுதான் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ டாடா பிளேல புது அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. நேத்திலிருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை வந்து வந்துருச்சு. இது என்ன அப்டேட்னா, டாடா பிளேல 200 ரூபா இருந்தால் குறைந்தபட்ச ரீசார்ஜ் 100 ரூபாய்க்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த சேனல் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சேனல் வந்து நிக்கு இருக்கு, நான் அதை வந்து 8 ரூபா போட்டு ஆட் பண்ணுறேன்னா மீதி 92 ரூபா என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த 92 ரூபா உங்களுக்கு வந்து மெயின் வேலெட்டில் தான் இருக்கும். நாள் வந்து அதிகபட்சமாக வரும். இப்போ உங்களுக்கு மொபைலில் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு 28 நாள், ஒரு நாளைக்கு 1.5 GB இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா. அதே மாதிரி டிடிஹெச்லையும் ஒரு 230 ரூபா பேக்கேஜில் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ வந்துட்டு டெய்லி பேசிஸில் தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுற ரீசார்ஜ் அமௌண்ட்டு அது வந்து நாள் கொஞ்சம் கூடுதலாக வரும். இது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரம் டிவி வந்து டாடா பிளேல வந்து வரப்போகுது. அபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. வர மாதிரி தான் லான்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. எப்படி இந்த மாதத்துக்குள்ளே லான்ச் ஆகிடும். மற்ற நெட்ஒர்க்லாம் இருக்குது, சரி இதில் மட்டும் இல்லை. அதனால இது வந்து ஆட் பண்ண வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் நண்பர்களே இந்த செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்பதான் நான் போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.